வணக்கம் சார். இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னா 2011 12 ரிஜிஸ்டர் கிட்ட வந்துடும் சார் வண்டி. இந்த வண்டி நேற்று நைட்டு வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேனி கஸ்டமர் வாங்கிட்டாங்க சார். தேனி பெரியகுளம் வண்டி வந்து குறைஞ்சது ஒரு 550 கிலோமீட்டர் லாங்கில் போகுது. அபிகாசில் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி TN 73 Ranipet registration வண்டி. ஃபேன்சி நம்பர் சார். உங்கள் லோக்கல் விஐபி யூஸ் பண்ண வண்டி. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, வண்டி கொடுத்துட்டோம். வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இதே மாதிரி பாருங்கள், KV 100 இருக்குது, ஆல்டோ 800 இருக்குது சார். 2013 ஷோரூம் கண்டிஷன் வண்டி, ப்ளூ கலர் வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். நேற்று நைட்டு தான் வீடியோ பண்ணியிருப்போம். அபிகார்ஸில் வீடியோ பண்ணுற ஒரு ஒரு வண்டியுமே அன்றைக்கி அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான் இருக்கும் சார். ஏன்னா மறுநாள் அந்த வண்டி நாங்கள் வைக்க மாட்டோம். இருக்கிறது அன்னைக்கே நம்ம சோல்ட் அவுட் பண்ணிவிடுவோம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் எல்லா வண்டியுமே. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. Up to date showroom record வண்டி. அண்ணா கொண்டு போய் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு. அண்ணா, உங்கள் ஃபீட்பேக் அப்படியே அண்ணா.
வணக்கம். நான் இங்கே வந்து வண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். வண்டி நல்ல ரேட்டு கொடுக்குறாங்க. நம்பி வரலாம். நல்லபடியாக கொடுக்குறாங்க. வந்து நம்பிக்கையாக வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க.
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கஸ்டமருக்கும் நல்ல விதமாக வண்டி கொடுத்துட்ருக்குறோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தெளிவான வண்டியாக மார்க்கெட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குறோம் சார். இதே மாதிரி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.